இஃப்தாருக்கு கண்டதையும் சாப்பிட்றதுக்கு பதிலாக 10 நிமிஷத்துல ஹெல்தியான இந்த புட்டிங் செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும், வாயில கரைஞ்சு போகும். ஒரு மிக்சர் ஜார்ல நல்லா பழுத்த 4 வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு பால் சேர்த்துட்டு 3/4 கப் அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. கூடவே சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ ஒரு பேன்ல 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சிம்ல வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துல இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும். இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி புட்டிங் செட் பண்ண போற பாத்திரத்துல ஊத்தி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலயே அரைச்ச புட்டிங் மிக்ஸையும் சேர்த்துக்கோங்க. குக்கர்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஸ்டாண்ட் வச்சு புட்டிங் ட்ரேவை இதுக்குள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேம்ல 3 விசில் வரட்டும். அதுக்குள்ள ஒரு சின்ன ரிவ்யூ பாத்துடலாம். ராகம்ஸ் பொட்டிக்ல இருந்து ஈதுக்காக கொஞ்சம் பேங்கிள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அவங்க பேஜ்ல எல்லாமே சூப்பர் சூப்பர் பேங்கிளா இருக்கும். நம்ம கேக்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. நானுமே கஸ்டமைஸ் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ரெயின் ட்ராப் பேங்கிளுமே அவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன்ல ஹேர் கிளிப்ஸ், ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் கூட ரெடி பண்ணி தருவாங்க. வெட்டிங்க்கு, ரிசப்ஷனுக்குன்னு உங்க ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி சூப்பரா கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. புட்டிங் ஒரு 3 விசில் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்ல கவுத்து போட்டுக்கோங்க. செம்மையா இருக்கும். அப்படியே வாயில வச்சதுமே கரைஞ்சு போயிடுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பை.